Gautham Talks நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் வந்துட்டு இந்த அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறின இந்தியர்கள் ஒரு 100 பேர்கிட்ட வந்து அங்கேருந்து வெளியே அனுப்புனாங்க. அது வந்து இராணுவ விமானத்தில் வச்சு அவங்கள அனுப்பி விட்டாங்க. அது கை விலங்கு கால் விலங்குலாம் பூட்டியிருந்தாங்க. இப்போ கூட என்ன சொல்கிறாங்க, கை விலங்கு கால் விலங்கு பூட்டினதுங்கிறதெல்லாம் வந்துட்டு பொய்ங்க, ஃபேக்குங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இராணுவ விமானத்தில் அனுப்புனதுங்கிறது தவறு. ஏன்னா கை விலங்கு கால் விலங்குலாம் வந்து இந்தியர்களை போடலை, கௌதமாலாவுக்கு போகிறவங்கள தான். யாரை போட்டால் யாருக்கு போட்டானுங்க, அது வந்துட்டு அந்த இழிவுபடுத்துகிறதே தப்பு அப்படிங்கிற சொல்கிறதுக்கு தான் இன்றைக்கி வீடியோ பேசுகிறது. அதுவும் பார்த்திங்கன்னா இங்கே இந்தியாவிலே நிறையா பேர் என்னையா அவங்க சட்டவிரோதமாக தானே குடியேறினாங்க, அப்போ அவங்கள வந்துட்டு பண்ணுறதுல என்ன, அவங்களாம் குற்றவாளிகள் தானே அப்படிங்கிறாங்க. நீங்கள் இன்னொரு விஷயம் பார்க்கணும், இங்கேருந்து சட்டவிரோதமாக குடியேறினவங்கெல்லாம் வந்து அங்கே போயிட்டு உழைத்து சம்பாதிக்கிறது அந்த வேலையை தான் பார்த்துருக்காங்க. ஏன்டா இப்போ நம்ம வந்து அது சில புள்ளி விவரங்களோடு பார்த்தா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அமெரிக்காவோட மொத்த மக்கள் தொகைன்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு 33 கோடியே 49 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதில் உலகம் ஃபுல்லாக இருந்து அங்கே வந்து சட்டவிரோதமாக குடியேறினவங்க அந்த கணக்கு மட்டும் பார்த்திங்கன்னா 2.29 கோடி சொல்கிறாங்க. இந்த 2.29 கோடியில் வந்துட்டு இந்தியர்கள் வந்துட்டு தோராயமாக ஒரு 7.25 லட்சம் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சரி இப்படிலாம் குடியேறாங்களே இவங்க அப்படி சட்டவிரோதமாக என்ன பண்ணுறாங்க? சட்டவிரோதமாக ஒன்றுமே பண்ணலாங்க. அங்கே பார்த்திங்கன்னா அங்கே கட்டுமானத்துறையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15.5 லட்சம் பேர் வந்துட்டு வேலை பார்க்குறாங்க. அடுத்து விவசாயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க. ஹோட்டல் மேனேஜர் ரெஸ்டாரண்ட் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க. தயாரிப்பு துறையில் ஒரு 8,70,000 பேர் வேலை பார்க்குறாங்க. போக்குவரத்து துறையில் பார்த்திங்கன்னா ஒரு 4,60,000 பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. அது போக பார்த்திங்கன்னா சுரங்கம், கடை, வீட்டு வேலை அப்படி இப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய பேர் லட்சக்கணக்கில் வேலை பார்க்குறாங்க. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து உடல் உழைப்பு தொழிலாளர்கள். ஏன்னா அதுவும் உடல் உழைப்பு தொழிலாளர்கள்னால் இவங்களை வந்துட்டு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் என்ன யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா அதிக நேரத்துக்கு வேலை பார்க்க வைப்பாங்க, அதே மாதிரி குறைந்த சம்பளத்தில் வேலை பார்க்க வைப்பாங்க. சரி, இவங்களும் வந்துட்டு நாடு விட்டு நாடு வந்துட்டோம் அப்படிங்கிறப்ப வந்து நம்ம வந்து குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக குடும்பம் ஏதோ ஒரு கடன் தொல்லை. ஏன்ட்ட பார்த்திங்கன்னா இப்போ இந்தியாவிலேருந்து நம்ம இத்தனை பேர் போயிருக்காங்கன்னா இந்திய அரசாங்கத்துக்கு மேலே தான் நம்ம வந்து குற்றம் சாட்டணும். ஏன்டா இங்கே வந்து அவங்க வந்துட்டு போதுமான வேலை வாய்ப்பை வந்து இந்திய அரசாங்கம் உருவாக்கி கொடுக்கல, வேலை வாய்ப்புக்கு ஏற்ற வருமானம் கிடையாது அவங்களுக்கு. அதே போல் நிறைய கடன் தொல்லைகள், ஏன்டா விலைவாசி உயர்வு. இப்போ டோல் கட்டணம் பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் எக்கச்சக்கமாக வந்துட்டு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா இப்போ வந்து ப்ரீபெய்டு 15 வருஷத்துக்கு கட்டு அப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த டோல் கட்டணம் ஏறினாலே வந்துட்டு அந்த சரக்கு வாகனங்களோட கட்டணம் ஏறும். அப்படிங்கிறப்ப அது விலைவாசி ஆட்டோமேட்டிக்காக ஏறும். இந்த மாதிரி இங்கே இருக்க ஒரு middle class, lower middle class மக்கள், அதே மாதிரி அடித்தட்டு மக்கள் எல்லாருமே வந்து வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாத நாடு மாதிரி வந்துட்டு இங்கே விலைவாசிலாம் ஏறிக்கிட்டு போகிறப்ப அவங்க வந்துட்டு அடுத்த சாய்ஸாக வெளிநாடுகளுக்கு போகிறாங்க. அப்போது அங்கே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து 65,000 பேருக்கு தான் வந்து விசா கொடுக்குறாங்க வேலை வாய்ப்புக்கு. படிக்கிறதுக்கு ஒரு 20,000 பேருக்கு, மொத்தம் 85,000 பேருக்கு தான் கொடுக்குறாங்க உலகம் முழுக்க. அப்படி இருக்கிறதுல வந்துட்டு இப்படிலாம் போனால் தான் அங்கே அமெரிக்காவுக்குள்ள நுழைய முடியும். அதனால தான் மெக்சிகோ வழியாக, கனடா வழியெல்லாம் வந்து உள்ளே வந்துட்டு சட்ட சட்டத்துக்கு புறம்பாக போகிறாங்க. அவங்களையும் வந்து அவங்க மேலேயும் கேஸ் போடுறாங்க, கேஸ் நடக்குது, விசாரணையெல்லாம் நடக்குது, அப்பப்போ வெளியேற்ற தான் செய்கிறாங்க. ஆனால் இதை வந்துட்டு ட்ரம்ப் வந்து ஒரு பெரிய அரசியல் மாதிரி பண்ணிட்டாரு. நான் பாரு வந்தது வெளியேற்றேன். ஆனால் வெளியேற்றுறங்கிறது காலங்காலமாக நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நம்ம ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், சட்டவிரோதமாக வந்து ஒரு நாட்டுக்குள்ளே ஒரு எல்லை தாண்டி போகிறாங்களே ஒழிய அவங்க எல்லாருமே வந்து உழைக்கத்தான் போகிறாங்க. உழைத்த இதுக்கு ஊதியம் தான் வாங்குறாங்க. ஏன்னா அதுக்காக வந்து நம்ம வந்து வர்றவங்களெல்லாம் வந்துட்டு இழிவுபடுத்தி பேசுகிறதுங்க தப்பு. அதை மட்டும் நீங்கள் விட்டுருங்க. எல்லாருமே உழைப்பதற்காக தான் ஒரு நாடு விட்டு நாடு போகிறாங்க. போகிற மெத்தட் வேணால் சட்டவிரோதமாக இருக்கிறவங்க வழியாக, மற்றபடி அவங்க வந்து உழைக்கத்தான் போகிறாங்க. அவங்கள தப்பாக பேசாதீங்க, இழிவாக பேசாதீங்க. இதை சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி பேசியிருக்கேன். மிக்க நன்றி, வணக்கம். Okay, bye.